வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஏ டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெண்டு ஹெச்பி வரும் ஐநூற்றி முப்பத்தி ஐந்து மணி நேரம் ஓடி இருக்குது செகண்ட் ஓனர் வண்டிங்க நார்மல் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளிச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு தொண்ணூற்றி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது சேர் ஓடின வண்டி தாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹோக் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் நாற்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஇ டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்